Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவையில் உலகத்தரம் வாய்ந்த விஜிஎம் பல்நோக்கு மருத்துவமனை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி மற்றும் தமிழக அரசின் முதன்மை செயலாளர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைக்க உள்ளனர். விஜிஎம் மருத்துவமனை தலைவர் டாக்டர் வி ஜி மோகன் பிரசாத் பேட்டி. செரிமான நலத்துறை சிகிச்சையில் தனி முத்திரை பதித்த விஜிஎம் மருத்துவமனை இப்போது பல்துறை சிகிச்சைகளில் கால் பதிக்கிறது. கோவை மாநகரில் செயல்படும் தலைசிறந்த மருத்துவமனைகளில் ஒன்றான விஜிஎம் மருத்துவமனை இப்போது அதிநவீன செரிமான நலத்துறை சிகிச்சை வழங்குவதைத் தொடர்ந்து மேம்பட்ட வசதிகள் மற்றும் புதிய சிறப்புகளுடன் கூடிய பல்துறை சிகிச்சை வழங்கும் சிறப்பு மருத்துவமனையாக விரிவடைந்துள்ளது. இந்தியாவின் முன்னணி இரைப்பை குடல் நிபுணர்களில் ஒருவரான டாக்டர் வி ஜி மோகன் பிரசாத் அவர்களால் இரண்டாயிரத்தி ஒன்பதில் கோவை சிங்காநல்லூரில் நாற்பது படுக்கைகள் கொண்ட மையமாக துவங்கப்பட்ட விஜிஎம் மருத்துவமனை இன்று இருபது மருத்துவ சிறப்பு பிரிவுகளுடன் நூற்றி ஐம்பது படுக்கைகள் கொண்ட அதிநவீன மருத்துவமனையாக வளர்ந்துள்ளது. என்ஏபிஹெச் என்னும் மருத்துவமனைகளுக்கான தேசிய அங்கீகார வாரியத்தின் அங்கீகாரத்தை தேசிய அளவில் பெற்ற முதல் செரிமான நலத்துறை சிகிச்சை மருத்துவமனை என்ற பெருமையும், இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான நோயாளிகளுக்கு வெற்றிகரமான சிகிச்சை வழங்கிய பெருமையும் இம்மருத்துவமனைக்கு உள்ளது. இதில் ஐம்பது சதவீதம் பேர் இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இருந்து கல்லீரல் நல குறைபாடுதான் வந்து சிகிச்சை பெற்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. செரிமான நலத்துறை சிகிச்சையில் மக்களுக்கு மகத்தான மருத்துவ சேவைகளை பதினாறு ஆண்டுகளாக வெற்றிகரமாக வழங்கியதை அடுத்து இப்போது விஜிஎம் மருத்துவமனை அதன் வளாகத்தில் ஆறு தளங்கள் கொண்ட கல்லீரல் மற்றும் சிறுநீரக கட்டி சிகிச்சைக்கான கட்டிடத்தை கட்டி அதில் சிறப்பான மருத்துவ சேவைகளை அறிமுகம் செய்ய உள்ளது. மருத்துவமனையின் விரிவாக்கம் குறித்த செய்தியாளர் சந்திப்பு வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இதில் விஜிஎம் மருத்துவமனையின் நிறுவனர் மற்றும் தலைவர் டாக்டர் வி ஜி மோகன் பிரசாத் கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் பேசினார். இந்த விரிவாக்கம் என்பது விஜிஎம் மருத்துவமனை வரலாற்றில் ஒரு முக்கியமான தருணமாக பார்ப்பதாக கூறிய அவர், எப்படி செரிமான நலத்துறை சிகிச்சையில் பிரிவில் மக்களுக்கு சிறப்பான சிகிச்சைகளை இம்மருத்துவமனை வழங்கியதோ அதேபோல இந்த புது சிறப்பு பிரிவுகளில் வழங்கப்படும் சேவைகள் என்பது இருக்கும் என அவர் கூறினார். இந்த புது கட்டிடத்தில் கல்லீரல் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, அதிநவீன இருதயவியல் கேத்லாப், ஒரு பிரத்யேக கல்லீரல் ஐசியு, ஒரு டயாலிசிஸ் பிரிவு, கதிரியக்கவியல் சேவை பிரிவு மற்றும் பிரத்யேக உள்நோயாளி அறைகள் போன்ற வசதிகள் அடங்கும். இதன் திறப்பு வரும் பதினாறாம் தேதி காலை பத்து மணிக்கு நடைபெறும். இந்த நிகழ்வில் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வடமலை தலைமை விருந்தினராக கலந்து கொள்வார் என்று அவர் தெரிவித்தார்.
நான் டாக்டர் விஜி மோகன் பிரசாத், கோவை விஜிஎம் மருத்துவமனையின் சேர்மன். ஸோ இன்று இந்த பதினாறு மார்ச் அன்று நாம் வந்து கல்லீரலுக்கான பிரத்யேகமான புதிய வளாகத்தை திறக்க இருக்கின்றோம். கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, அது மட்டுமல்லாமல் cardiac catheterisation, interventional radiology, தனியாக லிவர் ஐசியூ கூட ஒரு முப்பது படுக்கைகள் கொண்ட ஒரு புதிய வளாகத்தை உருவாக்கி இருக்கின்றோம். அந்த திறப்பு விழாவிற்கு மாண்புமிகு நீதி அரசர் அவர்கள் திரு வடமலை அவர்கள் பங்கேற்க இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தின் முதன்மை செயலர்கள் திரு ஹர்சஹாய் மீனா ஐஏஎஸ் அவர்கள், திரு பிரகாஷ் ஐஏஎஸ் அவர்கள், செயலர் திரு வீரராகவராவ் ஐஏஎஸ் அவர்கள் அனைவரும் பங்கேற்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியிலே சென்னை தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் நாராயணசாமி அவர்களும் பங்கேற்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் நமது கோவையைச் சேர்ந்த பெருமக்கள் அனைவரும் பங்கேற்கின்றார்கள். டாக்டர் பக்தவச்சலம் அவர்கள், டாக்டர் கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்கள், திரு கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் கிருஷ்ணன் அவர்கள் மற்றும் டாக்டர் முருகநாதன் அவர்கள், டாக்டர் ஜே கே பெரியசாமி அவர்கள் அத்தனை பேரும் இந்த கட்டிட திறப்பு விழாவிலே பங்கேற்கின்றார்கள். இந்த விழாவினை சிறப்பிக்குமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டிக் கொள்ளுகின்றேன். கடந்த பதினாறு ஆண்டுகளாக இரைப்பை குடல் கல்லீரல் மருத்துவ சேவையில் இயங்கி வந்த விஜிஎம் மருத்துவமனை இன்று ஒரு புதிய புதிய பரும் பரிமாணத்துடன் ஒரு புதுமையான நவீன கட்டடத்தில் மாடுலர் ஆபரேஷன் தியேட்டர்ஸோடு கூடிய liver and kidney transplant cath lab சென்டரை நாம் வந்து உருவாக்கியிருக்கோம். மார்ச் பதினாறாம் தேதி அது துவங்க இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.